Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வு எட்டப்பட்ட இறுதி தீர்மானம். தென்னிலங்கையில் குவிக்கப்படவுள்ள போலீசார். யாழில் தொடருந்துகளில் இருந்து களவாடப்பட்ட எரிபொருள் ஆரம்பமாகும் விசாரணை. இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, ஸ்தலத்தில் மூவர் பலி, மூவர் படுகாயம். அமைச்சர் அலி சப்ரிக்கு மற்றுமொரு அமைச்சர் பதவி. நின்று கொண்டிருந்த இருவர் மீது பேருந்து மோதியதில் ஒருவர் உயிரிழப்பு. கட்டுநாயக்கவில் சுற்றுலா பயணிகளுக்கு நேர்ந்துள்ள நெருக்கடி நிலை. கொழும்பு வாழ் பொதுமக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். தொடர்வன விரிவான செய்திகள். தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருந்த நிலையில் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்க தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. தொழில் திணைக்களத்தில் ஆணையாளர் தலைமையில் இன்று இடம்பெற்ற பேச்சுவார்த்தையிலே இறுதி தீர்வு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த அடிப்படை சம்பளமாக ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவும் உற்பத்தி ஊக்குவிப்பு கொடுப்பனவாக முன்னூற்றி ஐம்பது ரூபாவும் வழங்க இணக்கமிட்டப்பட்டுள்ளது. குறித்த பேச்சுவார்த்தையில் அரசாங்கம் சார்பிலும் தொழில் சங்கங்கள் சார்பிலும் முதலாளிமார் சம்மேளனம் சார்பிலும் அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை முன்மொழிந்தது போல அதனை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் முழு பொறுப்பும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் கிடைக்க ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் செந்தில் தொண்டமான் நன்றிகளை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் தினமான எதிர்வரும் பதினைந்தாம் தேதி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆலோசனைக்கமைய இந்த விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளன. இந்த பாதுகாப்பு திட்டங்களுக்கு விசேட அதிரடிப்படையினரின் உதவியும் பெற்றுக் கொள்ளப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் அலுவலகத்தை அண்மித்த வீதிகளில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது.
இதேவேளை வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் வேட்பாளர்களுடன் வருகை தரும் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளருடன் கட்சியின் செயலாளர் உட்பட இருவர் மாத்திரமே வேட்பு மனு ஏற்கும் அலுவலகத்திற்குள் பிரவேசிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். யாழ் காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தொடருந்துகளில் இருந்து தொடர்ச்சியாக டீசல் திருடிய கும்பல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தில் இரவு வேளையில் தொடருந்துகள் தரித்து நின்ற போது கடந்த ஒன்பதாம் தேதி அடையாளம் தெரியாத குழு ஒன்று திருட்டில் ஈடுபட்ட வேளை நிலையத்தில் பாதுகாப்பு கண்காணிப்பில் ஈடுபட்ட அதிகாரிகளால் குறித்த சம்பவம் அம்பலமாகியுள்ளது. இதன் போது திருட்டில் ஈடுபட்ட கும்பல் தப்பிக்கச் சென்ற நிலையில் நான்கு இருபது லிட்டர் கொள்கலன்களில் டீசல் நிரப்பப்பட்டவாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. தொடருந்துகளின் எரிபொருள் தாங்கியின் திறப்புகள் அனுராதபுரத்திலேயே இருப்பதாக கூறப்படும் நிலையில் குறித்த திருட்டுக்கு தொடருந்து நிலைய ஊழியர்களும் உடந்தையாக செயற்பட்டார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் தொடர்ச்சியாக எரிபொருள் தாங்கியில் இருந்து எரிபொருள் திருடப்பட்டு வந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக காங்கேசன்துறை போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேகாலை வேவல்தேனிய பிரதேசத்தில் இடம்பெற்ற வீதி விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் முச்சக்கர வண்டி மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி உட்பட மூவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் நேற்று நடைபெற்ற திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக கண்டியிலிருந்து வந்த குடும்பமே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. கொழும்பிலிருந்து கண்டி கெலியோய பகுதியிலுள்ள அவர்களின் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டுள்ளது. சாரதியின் தூக்கத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நீதி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். நீதி அமைச்சராக கடமையாற்றிய விஜயதாஸ் ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக அண்மையில் அந்த அமைச்சு பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் அவரால் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நியமிக்கப்பட்டுள்ளார். நின்று கொண்டிருந்த இருவர் மீது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றையவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பண்டாரகம கெஸ்பேவ வீதி கல்கடே சந்தியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் அக்ரஸ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து தொடக்கம் ஐம்பத்தைந்து மதிக்கத்தக்க வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். விபத்தில் பேருந்தில் பயணித்த பெண் ஒருவரும் கையில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பண்டாரகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கும் ஏனையவர்களுக்கும் நிகழ்நிலை விசா வழங்கப்படாமை காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வருகைக்கான விசாவை பெறுவதற்கு நீண்ட வரிசைகள் உருவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின்படி இலங்கைக்குள் நுழைவதற்கான விசா வழங்குவதிலிருந்து விஎஃப்எஸ் குளோபல் நிறுவனத்தை நீக்கி பழைய முறைப்படி விமான நிலையத்தில் விசா வழங்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனினும் அரசாங்கமும் குடிவரவு திணைக்களமும் பழைய முறைப்படி நிகழ்நிலை விசா வழங்குவதை ஆரம்பிக்காததால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா பெற நீண்ட வரிசைகள் உருவாகியுள்ளன. இந்த நிலையில் இலங்கைக்கு வரும் அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒன் அரைவல் விசாவை பெறுவதே ஒரே தீர்வாக மாறியுள்ளது. இலங்கையில் ஆகஸ்ட் மாதம் முதல் சுற்றுலா பருவம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் கண்டி எசல பெரஹெரா திருவிழாவை காண ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக இலங்கைக்கு வருகின்றனர். இதன் காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிகளவான விமானங்கள் ஒரே நேரத்தில் வந்து சேரும் போது விசா பெறுவதற்கு ஒன் அரைவல் விசா எப்போதும் நீண்ட வரிசையில் நிற்பதால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தேர்தல் ஆணைக்குழு அலுவலகம் அமைந்துள்ள சரண மாவட்டத்தை சுற்றியுள்ள பகுதி விசேட பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அன்றைய தினம் மக்கள் வேலைக்காகவோ அல்லது வேறு நடவடிக்கைகளுக்காகவோ அந்த பகுதிக்கு வருவதை தவிர்க்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தேர்தல் முறைப்பாடுகள் மேலும் அதிகரித்துள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் பதினேழு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.